வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் பிரியதர்ஷினி. தலைப்புச் செய்திகள். நாட்டின் பல மாநிலங்களில் உள்ள இருநூற்று நாற்பத்து நான்கு மாவட்டங்களில் நாளை அவசரகால பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளது. உலகின் இரண்டாவது பெரிய தொலைத்தொடர்பு வர்த்தக சந்தையாக இந்தியா உருவெடுத்து வருகிறது என்று மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். நாட்டின் பிற மாநிலங்களும் பின்பற்றும் வகையில் புதிய திட்டங்கள் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சீனாவில் நடைபெற்று வரும் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், சீனாவின் ஃபசிங் சன் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். நாட்டின் பல மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள இருநூற்று நாற்பத்து நான்கு மாவட்டங்களில் நாளை அவசரகால பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளது. நகரங்கள் தொடங்கி கிராமப் பகுதிகள் வரை எந்தவொரு அவசர சூழலையும் எதிர்கொள்ளும் வகையில் மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த ஒத்திகை நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. முப்படையினர், காவல்துறையினர் மற்றும் தேசிய மாணவர் படையினர் இந்த ஒத்திகை நிகழ்ச்சிகளில் பங்கேற்க உள்ளனர். இதனையொட்டி மத்திய உள்துறை செயலர் திரு கோவிந்த் மோகன் அனைத்து மாநில தலைமைச் செயலர்களுடன் இன்று காணொலி வாயிலாக ஆலோசனை நடத்தினார். புதுதில்லியில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் உள்நாட்டு பாதுகாப்பு பிரிவு தலைமை இயக்குநர், தேசிய பேரிடர் மீட்புப் படையின் தலைமை இயக்குநர் மற்றும் உயரதிகாரிகள் பங்கேற்றனர். உலகின் இரண்டாவது பெரிய தொலைத்தொடர்பு வர்த்தக சந்தையாக இந்தியா உருவெடுத்து வருகிறது என்று மத்திய தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் இன்று தொலைத்தொடர்பு கண்காட்சி மற்றும் மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், நாட்டில் தற்போது நூற்று இருபது கோடி மக்கள் ஸ்மார்ட் போன் சேவையை பயன்படுத்தி வருவதாக தெரிவித்தார். பிராட்பேண்ட் சேவையை தொன்னூற்று ஐந்து கோடி பேரும், இன்டர்நெட் சேவையை தொன்னூற்று ஏழு கோடி பேரும் தற்போது பயன்படுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். ஸ்மார்ட் போன்கள் தகவல்களை பரிமாறிக்கொள்ளும் கருவியாக மட்டுமின்றி மக்களின் அதிகாரத்தையும் உலகளாவிய தகவல்களையும் ஒன்றிணைத்து தரும் கருவியாக மாறியுள்ளது என்றும் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்தார். இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த தொலைத்தொடர்பு கண்காட்சியில் நூற்று முப்பத்து ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த பிரதிநிதிகள், தனியார் நிறுவனங்கள் ஆகியவை பங்கேற்றுள்ளன. நாட்டின் பிற மாநிலங்களும் பின்பற்றும் வகையில் பல புதிய திட்டங்களை தமிழகத்தில் தமது அரசு செயல்படுத்தி வருவதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மகளிர் உரிமைத் திட்டம், விடியல் பயணம், புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டங்கள் மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளதாக தெரிவித்தார். மாநிலத்தின் எதிர்காலத்தை வலுப்படுத்துவதற்கான திட்டங்களை கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டுள்ளதாகவும் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
தமிழகத்தில் இருபத்தி இரண்டு புதிய தொழிற்பேட்டைகளையும் கிராமப்புற வேலைவாய்ப்புக்கான குறுங்குழும திட்டங்களையும் இவ்வாண்டு அக்டோபர் மாதத்திற்குள் முடிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று மாநில சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை அமைச்சர் திரு தாமோ அன்பரசன் அதிகாரிகளை கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னையில் இன்று தமது துறை மூலம் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்ட அவர், உலக முதலீட்டாளர் மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களின்படி இரண்டாயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட தொழில் நிறுவனங்கள் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். எஞ்சியுள்ள தொழில் நிறுவனங்களை விரைந்து தொடங்குவதற்கான முயற்சிகளை மாவட்ட தொழில் மைய அதிகாரிகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு தாமோ அன்பரசன் கேட்டுக் கொண்டார். திருவண்ணாமலையில் இம்மாதம் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் தேதிகளில் நடைபெறும் சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு பக்தர்களின் வசதிக்காக ஒன்பது கூடுதல் ரயில்களை இயக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்துள்ளார். இன்று திருவண்ணாமலையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தற்போது இயக்கப்பட்டு வரும் முப்பத்து ஐந்து ரயில்களில் கூடுதல் பெட்டிகள் இணைப்பதற்கு ரயில்வே துறையிடம் கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். இருபத்து ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் சித்ரா பௌர்ணமி கிரிவலத்திற்கு வருவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும், தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து நான்காயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் திருவண்ணாமலைக்கு இயக்கப்பட உள்ளதாகவும் அவர் கூறினார். நகரின் பல்வேறு பகுதிகளிலும் கிரிவலப் பாதையிலும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். போதிய அளவில் தீயணைப்புப் படையினர் மற்றும் காவலர்கள் பணியில் ஈடுபடுத்தப்படுவார்கள் என்றும், மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்து தரவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் திரு ஏ வ வேலு தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மறுநாள் வெளியிடப்படுகிறது. மாணவர்கள் தேர்வு முடிவுகளை T N results dot N I C dot I N மற்றும் results dot DigiLocker dot G O V dot I N என்ற இணையதளங்களில் தெரிந்து கொள்ளலாம் என்று அரசு தேர்வுகள் துறை இயக்குநர் இன்று வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார். உலக ஆஸ்துமா தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நோயை தவிர்ப்பதற்கான வழிமுறைகள் குறித்தும் ஒவ்வாமையிலிருந்து விடுபடுவது குறித்தும் தருமபுரி மாவட்ட காசநோய் தடுப்பு பிரிவின் துணை இயக்குநர் டாக்டர் எம் பாலசுப்ரமணியம் எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
ஆஸ்துமான்றது என்ன? ஒரு உயிர்கொல்லி நோயா? இல்ல ஆஸ்துமாங்கிறது பாரம்பரியம் பாரம்பரியமா பரம்பரை பரம்பரையா வரக்கூடிய ஒரு வியாதியா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு கேள்வி இருக்கு. ஆஸ்துமாங்கிறது ஒரு அலர்ஜி. இந்த அலர்ஜி வந்து யாருக்கு வேணா வரலாம். சின்ன வயசுல இருக்கவங்களுக்கு தான் அதிகமா வரும். அதுவும் பெண்களுக்கு தான் இந்த அலர்ஜி ரொம்ப ஜாஸ்தியா வரும். இந்த அலர்ஜி ஒரு பத்துல இருந்து இருபது சதவீதம் பாரம்பரியமா வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. அதனால இந்த வியாதி வராம இருக்கணும்னா நாம முற்றிலும் அலர்ஜி இல்லாத ஒரு உலகத்துல நாம இருக்கிற மாதிரி இருக்கணும். அதனால அலர்ஜி இல்லாம இருக்கணும் அப்படின்னா பழம், இனிப்பு, மோர், தயிர், மீன், முட்டை, கருவாடு ஆகிய அலர்ஜி உண்டு பண்ற பொருட்களை கொஞ்சம் சாப்பிடாம இருந்தாலே இந்த ஒவ்வாமையிலிருந்து நம்மளால நம்ம காப்பாத்திக்க முடியும். சுற்றுப்புறத்தை ரொம்ப தூய்மையா வச்சுக்கணும். விறகடுப்பு பயன்படுத்தும் பொழுது நிறைய அந்த புகை வர்றது, இது எல்லாமே ஆஸ்துமாவை உண்டுபடுத்தும். ஆஸ்துமா வந்துருச்சுன்னா அதை வந்து ஈஸியா பக்கத்துல இருக்கிற நுரையீரல் டாக்டரை பார்த்து இது எதனால வந்துச்சு, என்ன காரணினால வந்துச்சு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சு அதுக்கான வைத்தியத்தை பண்ணோம்னா மிக எளிமையாக இந்த வியாதியை நல்லா கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும்.
தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார்.
தென்னிந்திய பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஒரு சில இடங்களிலும் நாளை ஓரிரு இடங்களிலும் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது. இந்த ஆண்டிற்கான தென்மேற்கு பருவமழையானது தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகளில் மே பதிமூன்றாம் தேதி வாக்கில் துவங்க வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் இரண்டு நாட்களுக்கு பொதுவாக இயல்பாகவும் ஒரு சில இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில பகுதிகளில் இடைமின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது.
மாவட்டச் செய்திகள். ஈரோட்டில் உள்ள தனியார் பள்ளிகளில் மாணவர்களை அழைத்து வர பயன்படுத்தப்படும் எழுநூறுக்கும் மேற்பட்ட வாகனங்களை வருவாய் மற்றும் வட்டார போக்குவரத்துத்துறை அதிகாரிகள் இன்று ஆய்வு செய்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளி வாகனங்கள் மோட்டார் வாகன சட்ட விதிமுறைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் திரு இளம் பகவத் கூறியுள்ளார். விருதுநகர் மாவட்டத்தில் ஆயிரம் ஹெக்டேர் நிலப்பரப்பில் சீமை கருவேல மரங்களை அகற்றி அதில் சம்பா மிளகாய் பயிரிட்டு சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழக ஆராய்ச்சி இயக்குநர் டாக்டர் எம் ரவீந்திரன் கூறியுள்ளார். நெல்லை மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவாரத்தில் தனியாருக்கு சொந்தமான தோப்பில் வேலியில் சிக்கிய கரடியை வனத்துறையினர் பத்திரமாக மீட்டனர். விளையாட்டுச் செய்திகள். சீனாவில் நடைபெற்று வரும் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், சீனாவின் ஃபசிங் சன் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இன்று நடைபெற்ற ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை மூன்று ஆறு, ஆறு ஒன்று, பத்து ஏழு என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் ஜேக் ஜெஸ்ஸி இணையை வென்றது. I P L cricket போட்டியில் குஜராத் அணி இன்று மும்பை அணியை எதிர்கொள்கிறது. மும்பையில் இப்போட்டி இரவு மணி ஏழு முப்பதுக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாட்டின் பல மாநிலங்களில் உள்ள இருநூற்று நாற்பத்து நான்கு மாவட்டங்களில் நாளை அவசரகால பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளது. உலகின் இரண்டாவது பெரிய தொலைத்தொடர்பு வர்த்தக சந்தையாக இந்தியா உருவெடுத்து வருகிறது என்று மத்திய அமைச்சர் திரு ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார். நாட்டின் பிற மாநிலங்களும் பின்பற்றும் வகையில் புதிய திட்டங்கள் தமிழகத்தில் செயல்படுத்தப்பட்டுள்ளதாக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கூறியுள்ளார். தமிழகத்தின் ஓரிரு இடங்களில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சீனாவில் நடைபெற்று வரும் சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ராம்குமார் ராமநாதன், சீனாவின் ஃபசிங் சன் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.